ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெண்கள் அனுமன் பூஜை செய்யலாமா கூடாதா என்ற கேள்வி பலருக்கு உண்டு. சில கட்டுப்பாடுகளை பின்பற்றினால் பெண்களும் அனுமனை வழிபடலாம். சாஸ்திரங்களில் இதற்கான நேரடி வழிகாட்டுதல் இல்லை. ஆனால் சில நம்பிக்கைகள் உள்ளன. மாதவிடவாய் காலத்தில் பூஜை செய்யக்கூடாது, அனுமன் சிலையை தொடக்கூடாது, பெண்கள் நேரடியாக அனுமனுக்கு செந்தூரம் பூசக்கூடாது, அபிஷேகம் செய்யக்கூடாது, அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும் போன்ற கட்டுப்பாடுகள் உள்ளன. இந்த விதிகளை பின்பற்றி பெண்கள் அனுமனை வணங்கி அவரின் அருளை பெறலாம். பெண்கள் அனுமன் பூஜை செய்யலாமா என்ற கேள்வி பல ஆண்டுகளாக உள்ளது. பலரும் பெண்கள் அனுமன் பூஜை செய்யக்கூடாது என்ற சொல்வதை கேட்டிருக்கின்றோம். ஆனால் இதற்கான சரியான காரணம் என்ன? சாஸ்திரங்கள் இதை பற்றி என்ன சொல்லப்பட்டுள்ளது? இந்த கேள்விகளுக்கான பதில்களை இப்போது தெரிந்து கொள்ளலாம். மாதவிடவாய் காலத்தில் பெண்கள் அனுமன் பூஜை செய்யக்கூடாது என்பது ஒரு பொதுவான நம்பிக்கை. இது சமூகம் மற்றும் கலாச்சார நம்பிக்கைகளின் அடிப்படையில் உள்ளது. மாதவிடவாய் காலத்தில் பெண்கள் அனுமன் பூஜை செய்யக்கூடாது என்பது சாஸ்திர விதியாகவும் கருதப்படுகின்றது. ஆனால் இந்த நேரத்தில் பெண்கள் மனதளவில் கடவுளை நினைக்கலாம். அனுமன் பிரம்மச்சாரி என்பது அனைவரும் அறிந்ததே. அதனால் பெண்கள் அனுமன் சிலையை தொடக்கூடாது என்பது ஒரு நம்பிக்கை. பெண்கள் அனுமன் சிலையை தொடக்கூடாது, தூரத்தில் இருந்து வணங்கலாம் அல்லது பூக்களை அர்ப்பணித்து பூஜை செய்யலாம். அனுமன் சிலையில் உள்ள செந்தூரை பெண்கள் நேரடியாக எடுத்து பூசக்கூடாது. பூசாரி கொடுக்கும் செந்தூரத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். சில கோவில்களில் பூசாரிகள் செந்தூரத்தை கொடுப்பார்கள், அதை வாங்கி பூசலாம். பெண்கள் விளக்கேற்றி தங்கள் பக்தியை வெளிப்படுத்தலாம். அதே சமயம் எண்ணெயை பெண்கள் அனுமனுக்கு அர்ப்பணிக்க கூடாது. அனுமன் பூஜை செய்யும் பெண்கள் மற்றும் ஆண்கள் இருவருமே சில பொதுவான விதிகளை பின்பற்ற வேண்டும். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஆகவே பெண்கள் அனுமன் பூஜை செய்ய சில கட்டுப்பாடுகள் உள்ளன. இவற்றை பின்பற்றி அனுமனின் அருளை பெறலாம். சாஸ்திரங்களில் நேரடி வழிகாட்டுதல் இல்லாவிட்டாலும் நம்பிக்கைகளின் அடிப்படையில் சில விதிமுறைகள் உள்ளன. அவற்றை மதித்து நடப்பது நல்லது. அனுமனின் அருளை பெற நினைப்பவர்கள் ராமநாமம் ஜபம் செய்வது மிக சிறப்பான வழியாகும்.
வெற்றிலை மாலை, வடைமாலை சாற்றி வழிபடலாம். பெண்கள் அனுமனுக்கு விளக்கேற்றி வழிபடலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.